எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கடலூர் அறிஞர் அண்ணா விளையாட்டு அரங்கில் இன்று கடலூர் மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்யா செந்தில்குமார் தேசிய கொடியை ஏற்றி வைத்து அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். கடலூர் மஞ்சக்குப்பம் அறிஞர் அண்ணா விளையாட்டு மைதானத்தில் நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்யா செந்தில்குமார் தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறை, தீயணைப்புத்துறை, ஊர்காவல் படையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். சமாதானத்தை வலியுறுத்தும் விதமாக வெண்புறாக்கள் வானில் பறக்க விடப்பட்டன. பின்னர் தியாகிகள் மற்றும் அவர்களின் வாரிசுதாரர்கள் கௌரவிக்கப்பட்டனர். பின்னர் எழுபத்தி எட்டு பயனாளிகளுக்கு தொண்ணூத்தி நாலு புள்ளி எண்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து அரசு துறையில் சிறப்பாக பணிபுரிந்தவர்களை பாராட்டும் விதமாக சான்றிதழ்கள் வழங்கினார். தொடர்ந்து பல்வேறு பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ராஜாராம் உள்ளிட்ட அரசு உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.